டெல்லி முதலமைச்சராக ரேகா குப்தா பதவியேற்று வருகிறார். அதனை காணலாம்.
मैं
मैं रेखा गुप्ता ईश्वर की शपथ लेती हूँ कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगी। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगी। मैं मुख्यमंत्री के रूप में अपने कर्तव्यों का श्रद्धापूर्वक और शुद्ध अंतःकरण से निर्वहन करूंगी तथा मैं भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना सभी प्रकार के लोगों के प्रति संविधान और विधि के अनुसार न्याय करूंगी।
मैं।
मैं रेखा गुप्ता ईश्वर की शपथ लेती हूं कि जो विषय मुख्यमंत्री के रूप में मेरे विचार के लिए लाया जाएगा अथवा मुझे ज्ञात होगा, उसे किसी व्यक्ति या व्यक्तियों को तब के सिवाय जबकि ऐसे मुख्यमंत्री के रूप में अपने कर्तव्यों के सम्यक निर्वहन के लिए ऐसा करना अपेक्षित हो, मैं प्रत्यक्ष या अप्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगी।
இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆம் ஆத்மியிடமிருந்து பாஜக ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. தற்போது முதலமைச்சர் பதவியேற்பு விழா எவ்வாறு நடைபெற்று வருகிறது? யாரெல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள்? விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். டெல்லியினுடைய முதல்வராக பாஜக எம்எல்ஏ ரேகா குப்தா தற்போது பதவியேற்றிருக்கிறார். துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்திருக்கிறார். இவர் ஷாலிமார் பாக் தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற முதல் முறையிலேயே அவர் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டுமின்றி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநில முதல்வர்களிலேயே மிகவும் இளம் வயது முதல்வராக ரேகா குப்தா இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய வயது ஐம்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அதே போன்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் பாஜக ஆளும் பல்வேறு மாநில முதல்வர்கள் மற்றும் துணை முதல்வர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இது மட்டுமின்றி சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளும் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ரேகா குப்தா மட்டுமின்றி புதிய டெல்லி அரசில் மொத்தம் ஆறு அமைச்சர்கள் இடம்பெற உள்ளனர்.
குறிப்பாக புதுடெல்லி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பர்வேஷ் வர்மா, அதே போல ஆஷிஷ் சூட், மஜிந்தர் சிங் சீசா, ரவீந்தர் இந்திரஜித், கபில் மிஸ்ரா, பங்கஜ் குமார் சிங் உள்ளிட்ட ஆறு பேரும் அமைச்சர்களாக தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக பதவியேற்று வருகின்றனர். நீங்கள் குறிப்பிட்டது போல பாஜக சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் ஆட்சியை பிடித்திருப்பது அந்த கட்சியினருக்கு பெரும் உற்சாகத்தை அளித்திருக்கிறது. அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த தேர்தல் வரலாற்றில் இன்றைய தினம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. டெல்லியை பொறுத்தவரை இதற்கு முன்பு ஏற்கனவே மூன்று பெண்கள் முதல்வர்களாக பதவி வகித்துள்ளனர். பாஜகவை சேர்ந்த சுஷ்மா ஸ்வராஜ், காங்கிரஸை சேர்ந்த ஷீலா தீக்ஷித், ஆம் ஆத்மியை சேர்ந்த அதிஷி, தற்போது பாஜகவை சேர்ந்த ரேகா குப்தா என நான்காவது பெண் முதல்வராக ரேகா குப்தா தற்போது பதவி வகித்திருக்கிறார். டெல்லியில் பாஜக பெற்றுள்ள இந்த வெற்றிக்கு பெண் வாக்காளர்களினுடைய வாக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. பெண் வாக்காளர்கள் பாஜகவுக்கு அதிக அளவில் வாக்களித்திருக்கிறது முக்கிய காரணம் பாஜக அறிவித்திருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய திட்டம். எனவே பெண் வாக்காளர்களை தொடர்ந்து பாஜகவின் பக்கம் ஈர்ப்பது, பெண்கள் அதிகாரம் என்ற கருத்தை முன் முன்னெடுப்பது ஆகியவற்றை வலியுறுத்தும் விதமாக ஒரு பெண் ஒருவரை பாஜக டெல்லியினுடைய நாட்டின் தலைநகர் டெல்லியினுடைய முதல்வராக தேர்வு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ஒரு பனியா சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முதல்வராக இருந்த ஆம் ஆத்மியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு பனியா சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் இங்கே குறிப்பிட வேண்டும்.